இது வந்து ஒரே ஒரு பிரச்சனை கிடையாது, இது தொடர்கதையா இருக்கு தமிழ்நாட்டுல. இது போன்ற நிகழ்வு திரும்ப திரும்ப நடக்க கூடாது என்பதற்காக தான் இந்த பேரணி, இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம். சோ அந்த தண்டனை வந்து போதுமானதா இருக்குமா? அந்த தண்டனை பெற்ற நபரை பார்த்து விட்டு மற்றவங்களா பயந்துருவாங்களா? இது போன்ற நிகழ்வுகள் நடக்காம இருக்குமா அப்படின்னா கிடையாது. அப்ப பெண்களின் முக்கியத்துவத்தை யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட புனித பாரத தேசத்துல இது போன்ற நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது ஜஸ்ட் லைக் அன் ஈவெண்டா நம்ம பார்த்துட்டு போக முடியாது. ஆளுநர் வந்து பாதுகாப்பு கொடுக்கலைங்க, முதலமைச்சர் அவர்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும், காவல்துறை தான் பாதுகாப்பு கொடுக்கணும். பொறுத்து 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 பார்த்தவங்க ஒரு கட்டத்துல வெடிறாங்க. அந்த வெடிப்புக்கான காரணமாக அண்ணா யூனிவர்சிட்டியோடைய நிகழ்வு இருக்கே தவிர அதுக்காக மட்டுமே இவ்வளவு போராட்டம் கிடையாது. இனிமேலாவது குரல் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அத்தனை பேரும் களத்திற்கு வராங்க. இது வரைக்கும் தமிழக அரசு சார்பா என்ன பதில் சொல்லியிருக்காங்க? இது போல குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் திமுகவை சார்ந்தவர்களாக இருக்காங்களா இல்லையா? தொடர் குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் விசாரணையை தப்பிப்பதற்காக அந்த போட்டோவை பயன்படுத்துறாரா இல்லையா?
T N Talks twenty four நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் திரு Shashi Kiran, தேசிய பொது உடைமை கட்சி அவற்றின் நிறுவனர் அவர். சாருடன் நிறைய நம்ம பேசியிருக்கோம், தொடர்ந்து பேசுறோம். Shashi Kiran அவருடன் நிறைய விஷயங்களை நம்ம கிட்ட ஷேர் பண்ணிட்டு வராரு. பெண்களுக்கு பாதுகாப்பு, தேச பாதுகாப்பு, அது வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற தன்னுடைய கருத்தை சொல்லி வர்றாரு தொடர்ந்து தன்னுடைய பதிவுகள்ல. தொடர்ந்து பேசுவோம். ஆஹ் சார், அதான் குற்றவாளியை இருபத்தி நாலு மணி நேரத்துல கண்டுபிடிச்சாச்சு, இன்னும் என்ன எதிர்பார்க்கிறாங்க? ஒரு பேரணி பண்ணும்போது எதுக்கு பேரணி தான்? இனிமே குற்றவாளிக்கு தண்டனை தானே முக்கியம். அது வந்து சட்டம் பக்கம் தானே இருக்கு, வழக்கறிஞர் தானே அதுக்கான முயற்சி எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இந்த பேரணி அதெல்லாம் எல்லா கட்சிகளுமே தொடர்ந்து வந்து இந்த ஒரே ஒரு விஷயத்த வந்து பர்பஸா அரசியலா மாத்துறாங்களா சார்?
அதாவதுங்க மேடம், இது வந்து ஒரே ஒரு பிரச்சனை கிடையாது, இது தொடர்கதையா இருக்கு தமிழ்நாட்டுல. இது போன்ற நிகழ்வு திரும்ப திரும்ப நடக்க கூடாது என்பதற்காக தான் இந்த பேரணி, இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம். இப்போ உச்சபட்சமா அந்த அந்த ஒரு நபருக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? சோ அந்த தண்டனை வந்து போதுமானதா இருக்குமா? அந்த தண்டனை பெற்ற நபரை பார்த்து விட்டு மற்றவங்களா பயந்துருவாங்களா? இது போன்ற நிகழ்வுகள் நடக்காம இருக்குமா அப்படின்னா கிடையாது. ஆனால் இந்த பேரணி ஆர்ப்பாட்டம் எல்லாம் மக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக. இப்படி ஒரு குற்றம் செய்தால் அவர் தப்பவே முடியாது, அதற்கு நிற்பதற்கு இந்த இயக்கம் தயாரா இருக்கு என்பதை கொண்டு வந்து காட்டுவதற்காக, அதற்காக தான் இந்த பேரணி எல்லாம். இது போன்ற நிகழ்வுகள் திரும்ப திரும்ப தமிழகத்தில் மட்டுமல்ல, அன்னை பாரத தேசத்தில் எந்த இடத்திலும் நடக்கக்கூடாது என்பதற்காக. நான் சொல்லும் போது சொல்றேன், அன்னை பாரத தேசம்னு சொல்றேன். அப்ப பெண்களின் முக்கியத்துவத்தை யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட புனித பாரத தேசத்துல இது போன்ற நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது ஜஸ்ட் லைக் அன் ஈவெண்டா நம்ம பார்த்துட்டு போக முடியாது.
ஆஹ் சார், இதை தொடர்ந்து ஒரு பக்கம் கைது நடவடிக்கையில பாத்தீங்கன்னா தூத்துக்குடி, விருதுநகர் அந்த மாதிரி போராட்டத்துக்கு வர வராங்க அப்படின்னு தெரிஞ்ச அந்த பாஜக மகளிர் அணியை சார்ந்தவங்களை வீட்லயே சிறை வச்சிருப்பதையும் நம்ம பார்க்க முடியுது. இதை பற்றி உங்கள் பார்வை என்ன? அப்ப என்ன ஜனநாயகத்துல பேசவே கூடாதா?
பயம். அதாவது மேடம், இந்த போராட்டம், இந்த விழிப்புணர்வு மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து விட்டால் மீண்டும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் தடுக்கக்கூடிய சக்தியாக பாஜக வந்துவிட்டால் திமுகவிற்கு அரசியல் எதிர்காலம் இருக்காது என்ற அச்சம் தான் இதற்கு காரணம். அந்த பயத்தின் வெளிப்பாடுதான் இந்த சிறை பிடிக்கிறது, அரெஸ்ட் பண்றது எல்லாமே.
ஆஹ் சரி, இப்ப இவங்க வாயை மட்டும் அடைச்சிருவீங்க, ஊரே பேசுவாங்கல்ல, நாளைக்கு எல்லாரும் தானே பேச போறாங்க தமிழ்நாட்டுல. அப்ப ஒவ்வொருத்தர் வீட்டுக்குமா நீங்க போடுறீங்க? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை தான் பாஜகல இருந்து ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வீட்டுலயே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ற அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பை போட தெரிஞ்ச உங்களுக்கு சாதாரணமா மக்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க தெரிஞ்சிருக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க.
நிச்சயமா அது வந்து சரியான கேள்வி தானேங்க. அதாவது கோர்ட் வாசல்ல ஒருத்தர் கொல்லப்படுறார். ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்றது தமிழகத்துடைய பிரஸ்டீஜியஸ் யூனிவர்சிட்டி. அந்த இடத்துல இது போன்ற நிகழ்வு நடக்குது. அப்ப அந்த இடங்களில் எல்லாம் போதுமான பாதுகாப்பு இல்லாததுனால தான் நடக்குது. அப்ப போராட்டம் செய்யக்கூடிய நபர்களை வீட்டில் அடைத்து வைத்து பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கு நம்ம கிட்ட பாதுகாப்பு வசதி இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த இடங்கள்ல பாதுகாப்பு கிடைக்காததுக்கு காரணம் என்ன? நிர்வாக சீர்கேடா? இல்லை என்றால் பாதுகாப்பு கிடைக்காம இருந்தால்தான் அதெல்லாம் நடக்கும் என்பதற்காகவா? இது வந்து ஏதோ ஒரு நபர் செஞ்சுட்டாரு. நான் ஏற்கனவே சொல்றேன், நான் என்ன செய்தாலும் வெளியில வந்துடலான்ற தைரியம் இருக்கிறதுனாலதான் அந்த நபர் தொடர்கதையா இந்த விஷயத்துல ஈடுபடுறார். அந்த தைரியத்தை கொடுத்தது யாரு? அந்த பையனுக்கு கிடைச்ச தைரியம் தான், அந்த நபருக்கு கிடைத்த அதே தைரியம் தான் மற்றவர்களுக்கு கிடைக்கும். அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம் எல்லாம். இது போன்ற ஒரு நிகழ்வு செய்து விட்டால் தமிழகத்தில் இனி தப்பவே முடியாது என்ற நிலையை உருவாக்குவதற்கு தான் இந்த போராட்டம் எல்லாம்.
சார், இன்று நடந்த இந்த ஐடி ரெய்டு பொதுவாகவே சமீப காலங்கள்ல தமிழகத்துல கொஞ்சம் ரெய்டு அதிகமா இருக்கு. இங்க என்ன ஒரு பார்வை வைக்கப்படுதுன்னா, பொது பாஜக வந்து ரெய்டு அமைச்சு மந்திரிகளை வந்து பயமுறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு, இதுவும் அந்த மாதிரியான ஒரு ரெய்டு தானா? இல்லைன்னா இதற்கு பின்னாடி ரொம்ப அடித்தளமா வலுவான ஒரு காரண காரியம் இருக்கா?
மேடம், இடி என்பது மத்திய அரசுடைய சொல் பேச்சு கேட்கக்கூடிய ஒரு ஏஜென்சி கிடையாது. ப்ரூஃப் இல்லாம, எவிடன்ஸ் இல்லாம, டாக்குமெண்ட் இல்லாம சும்மா வந்து ரைடு பண்றதுக்கு அவங்க வேலை இல்லாம கிடையாது. முகாந்திரம் இருக்கும் காரணத்தினாலதான் வந்து ரைடு பண்றாங்க. இவர் டிஎம்கேவா இல்ல இன்னொரு கட்சியா அப்படின்றதெல்லாம் அவர் பாக்குறது இல்ல. இவர்கள் மேல ரைடு பண்றதுக்கு உண்டான முகாந்திரம் இருக்கு, வந்து ரைடு பண்றோம். நீங்கள் நிரபராதிகள் என்று சொன்னால் ப்ரூவ் பண்ணுங்க.
இல்லை என்றால் எங்களுடைய வேலையை நாங்க செஞ்சுட்டு போறோம். இதுல ஏன் அரசியலாக்க நினைக்கிறாங்க? இதை மக்களிடத்துல கூட பாத்தீங்களா, எங்களுக்கு ரைட் பண்றாங்க, எங்களை அச்சுறுத்த பாக்குறாங்க, எங்களை பயமுறுத்த பாக்குறாங்க என்று சொல்லி அரசியல் ஆதாயத்தை தேடுவதோடு மட்டுமல்லாமல் குற்றம் செய்த நபர்கள் தப்பிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த வேஷங்கள் போடுறாங்களே தவிர, ஒரு ஈடின்ற ஒரு அமைப்பு வந்து ரைடு பண்றாங்க. நீங்க எந்த தவறும் செய்யலன்னு நீங்க சொல்றீங்க, நிரூபிச்சுட்டு போங்க. இதை ஏன் அரசியலாக்கணும்?
தொடர்ந்து இந்த ஐநூறு பள்ளியை வந்து தத்தெடுக்கிற அந்த ஒரு ஸ்கீம்னால வந்து தமிழகத்தினுடைய அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நியாயமான அந்த கல்வி முறை கூட ஒரு சில சமயம் கட்டணமா மாற்றப்படுமோ, ஒரு வியாபாரமா? பொதுவாகவே இங்க வந்து கல்வி வந்து வியாபார மயம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயமா சாமானியர்களால் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இது மேலும் இன்னும் ஆஹ் சாமானியர்களுக்கு அழுத்தத்தை கொடுக்குமா கல்வி சைட்ல?
கல்வி என்பது என்னைக்குமே வந்து எல்லாருக்கும் தரமாக சமமாக கிடைக்க வேண்டிய ஒரு உரிமைங்க. அதற்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கு, அதுக்கு பல்லாயிரம் கோடி நிதி ஒதுக்குறாங்க. ஒதுக்கப்படுற நிதி சரியாக பயன்படுத்தப்படுதா? இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா, இது இதுக்காக ஒதுக்கி இருக்கோங்க, இந்த இந்த மேம்பாட்டை பண்ணியிருக்கோம், இத்தனை பள்ளிகள் வந்து இந்தந்த ஆண்டுகள்ல சீர்திருத்தம் பண்ணியிருக்கு அப்படின்ற விஷயத்தை யாராவது சொல்றாங்களா? மென்மேலும் கடன் வாங்குறாங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி இப்ப கடன் வாங்க போறாங்க. இந்த ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கி என்ன பண்ண போறாங்க? எது எதற்காக நாங்கள் செலவு செய்ய போறோம் அப்படின்ற வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்காங்களா? சோ கல்வித்துறையில வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலயுமே வந்து நிர்வாக சீர்கேடு இருக்கு, கண்ணால நம்ம பார்க்கலாம். இதை வந்து சரி செய்ய வேண்டும் அப்படின்ற நபர்கள் வந்து சரி செய்யாம அதை மாற்றுவதற்கு, அதை மறைப்பதற்கு ஏதேதோ பண்றாங்க. தனியார் கிட்ட வந்து கல்வியை கொடுப்பது இவர்கள் சொல்வது என்ன, நாங்கள் தனியார் கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த மக்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நல்லது இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க? அந்த நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு கடந்த ஆண்டு கல்விக்காக. ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி நாலாயிரம் கோடியால் கிடைத்த பயன் என்ன? இப்படி எழுப்பப்படக்கூடிய எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. கேள்வி எழுப்புனா அச்சுறுத்துறது, அரெஸ்ட் பண்றது, பயமுறுத்துறது, இதையே பண்றதே தவிர பதில் சொல்லக்கூடிய இடத்தில் யாராவது இருக்காங்களா? எந்த கேள்வி கேட்டாலும் பதில் இல்லை.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த யூனிவர்சிட்டிக்கு வேந்தரும் தானே பொறுப்பு, வேந்தர் தானே, வேந்தர் தான் முக்கியமானவர். அப்படி இருக்கும்போது அதுல ஆளுநரும் தானே வராரு.
அதாவதுங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துருச்சு.
நடந்ததுக்கு அப்புறமா இந்த அரெஸ்ட் பண்ண நபரை என்ன பண்ணணுமோ அதை பண்ணணுமே தவிர இந்த நப்
பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் வேந்தர் ஆளுநர் தானே
ஆளுநர் வந்து அந்த இடத்துல ஆளுநர் வந்து பாதுகாப்பு கொடுக்கலைங்க. முதலமைச்சர் அவர்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும், காவல்துறை தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது. இது அண்ணா யூனிவர்சிட்டியில மட்டும் நடக்கல, அண்ணா யூனிவர்சிட்டியில மட்டும் நடக்கல, தமிழகம் முழுவதும் அங்கங்க இது போன்ற நிகழ்வுகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. பொறுத்து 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 பார்த்தவங்க ஒரு கட்டத்துல வெடிறாங்க. அந்த வெடிப்புக்கான காரணமாக அண்ணா யூனிவர்சிட்டியோடைய நிகழ்வு இருக்கே தவிர அதுக்காக மட்டுமே இவ்வளவு போராட்டம் கிடையாது. இது தொடர்கதையா இருக்கு. இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும். பொறுமை காத்தது போதும், இனிமேலாவது குரல் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அத்தனை பேரும் களத்திற்கு வராங்க. இது முழுமையாக தமிழக அரசு பார்வையிட்டு ஒவ்வொரு இது வரைக்கும் தமிழக அரசு சார்பா என்ன பதில் சொல்லியிருக்காங்க? இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, இனிமேல் நடக்காம பார்த்துப்போம், குற்றம் சாட்டப்பட்டவர் யாராக இருந்தாலும் வந்து தண்டனை தண்டனை கொடுப்போம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அவரை சப்போர்ட் பண்ணி அவரை காப்பாத்துறதுக்கான முயற்சி எடுக்கப்பட்டதா இல்லையா? இது போல குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் திமுகவை சார்ந்தவர்களாக இருக்காங்களா இல்லையா? இவர்கள் எல்லாம் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் தலைவர்களோடு போட்டோ எடுத்துக்கிறாங்களா இல்லையா?
சார்? அதுக்குதான் ஆல்ரெடி சொல்லிட்டாரு இல்லைங்களா, நீங்க போட்டோ எடுத்ததை மட்டுமே வச்சு சொல்லக்கூடாது. போட்டோங்கிறவங்க யார் வேணா எடுத்துக்கலாம். இப்ப நம்ம நிறைய பேர் ஏர்போர்ட்ல போறாங்க வராங்க, திடீர்னு ஒரு தலைவரை பாக்குறாங்க, உங்க கூட ஒரு செல்ஃபினா அப்ப பொதுமக்கள் சூழ்ந்த இடத்துல அந்த இடத்த தலைவர்களுக்குமே மறுக்க முடியாத ஒரு நிர்பந்தம் ஏற்படுது. சோ அந்த மாதிரி கூட எடுத்திருக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க இல்லையா?
போட்டோ எடுக்கிறது தப்பு இல்லைங்க, நீங்க யாருக்கு வேணா போட்டோ கொடுக்கலாம். அந்த போட்டோவை காட்டி காவல்துறையில் தான் தொடர் குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த ஏதாவது பாத்தீங்க அப்படின்னா அந்த விசாரணையை தப்பிப்பதற்காக அந்த போட்டோவை பயன்படுத்துறாரா இல்லையா?
அந்த போட்டோவை அவர் தவறா இன்ஃபுளுயன்ஸா யூஸ் பண்ணிக்கிறாரு, அது தன்னோட இன்ஃபுளுயன்ஸ்.
அந்த இன்ஃபுளுயன்ஸா யூஸ் பண்றது வந்து உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? இவர் உண்மையிலேயே வந்து அவருக்கு தெரிஞ்சவரா இல்ல சும்மா போட்டோ எடுத்தாரா என்பது உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப இது வெறும் போட்டோ இல்ல, அவர்களுக்கு தொடர்பு இருக்கின்ற ஒரு காரணத்தினால தானே அந்த நபரை வந்து விடுவிக்கிறாங்க. இப்ப வந்து விடுவிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. மத்த கேஸ்ல எல்லாம் விடுவிச்சிருக்காங்களா இல்லையா? அப்ப தொடர்ச்சியாக குற்ற செயலில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர் அந்த போட்டோவை காமிச்சு மேனிப்புலேட் பண்றாரு போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னா இந்த விஷயத்தை போலீஸ் என்கொயரி பண்ணிருப்பாங்க. உண்மையாகவே தொடர்பு இருந்த காரணத்தினால மட்டும்தானே அவரை வந்து விடுதலை செய்யறாரு.
அந்த நபருக்கு என்ன தைரியம் இருக்கும்? நம்ம இவரோட நெருக்கமா இருக்கிறோம், நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம், பாத்துக்கலாம். நான் வந்து திமுக இதை வந்து போய் பண்ணுன்னு சொல்லிச்சு நான் சொல்லல, அந்த நபருக்கு அந்த தைரியத்தை கொடுக்குதுன்னு சொல்றேன். நீ என்ன வேணா போய் பண்ணு பாத்துக்கலாம் அப்படின்ற தைரியம் இருக்கிறதுனால தானே இது போன்ற குற்றச்செயல்ல அந்த நபர்கள் ஈடுபடுறாங்க.
தொடர்ந்து நம்ம பாக்குறோம், அந்த வெற்றி கூட்டணின்னு சொல்லப்படுற அந்த திமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஆஹ் அவர் பேசாம அவரை சார்ந்த கட்சி நபர்கள் மட்டும் பேசக்கூடிய விசிகாவாக இருக்கட்டும், இல்லைன்னா ரொம்ப தோழமை சுட்டுறதை தாண்டி குற்றம் குற்றத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ஏக்கமா சொல்ற காங்கிரஸாக இருக்கட்டும், கம்முன்னே இருந்த கம்யூனிஸ்ட் கூட இப்போ வந்து தன்னுடைய வாயை திறந்திருக்கிறார்கள், இது மாதிரி இது வந்து ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி பாக்குறீங்க? கூடிய சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த கூட்டணி, இந்த படகு வந்து ஓட்டை இல்லாம போகுமா, இல்லைன்னா எங்கேயாவது ஓட்டை ஏற்படுமா?
அதாவது அவர்கள் வந்து இணைவதற்கான எந்த ஒரு கொள்கையும் கிடையாது. வெற்றி பெறுவோம், இந்த இடத்துல இருந்தால் நம்மளுக்கு வந்து பவர் கிடைக்கும், பதவி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் கூட்டணியில இருக்காங்க. சோ இவர்களுக்கு வந்து இந்த இடத்தை விட்டா நான் எங்க போறது? திமுகவை விட்டா நான் எங்க போறது? அதிமுகவுக்கு போகணும். அதிமுகவோட கதவுகள் திறக்கப்பட்டால் அவர்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை என்ற
அதான் இபி சொல்லிட்டாரே, இந்த கதவுகள் வந்து திறந்தேதான் இருக்கும் கூட்டணிக்கான கதவுகள்னு சொல்லிட்டு அவர் வெயிட் தானே பண்ணிட்டு இருக்காரு, யாரா இருந்தாலும் வரலான்ட்டு.
ஆமா, அவர்களும் ட்ரை பண்றாங்க. அந்த கதவுகள் திறந்திருக்கிறதுனாலதான் இவங்க பேரம் பேசுவதற்காக இப்படி பேசுறாங்க. பாருங்க, எங்களுக்கு அந்த பக்கமும் ஒரு வாய்ப்பு இருக்கு, நீங்க ரெண்டு சீட் கொடுக்காதீங்க, எங்களுக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுங்க அப்படின்ற பேரம் பேசுவதற்காக பண்றாங்களே தவிர எதிர்த்து வந்து போராட்டம் நடத்த வேண்டியது தானே. அவர்களுடைய கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல, அந்த கொள்கையை மீறி சில விஷயங்கள் வந்து இந்த ஆட்சியில நடந்திருக்குல்ல. நான் கட்சியை துவங்கியதே இந்த காரணத்திற்காக தான். அந்த காரணம் மறுக்கப்படும் பொழுது அதை எதிர்த்து வந்து நான் போராட வேண்டியது அந்த கொள்கைக்கு நான் செய்யக்கூடிய தர்மங்க. எந்த கட்சி போராடி இருக்கு? திமுகல கூட்டணியில இருக்கக்கூடிய எந்த ஒரு இயக்கமாவது இந்த விஷயம் வந்து எங்கள் கொள்கைக்கு முரணானது, அதனால நாங்க விலகி போட்டு போராடுறோம் அப்படின்னு பண்ணிருக்காங்களா? இல்லையே. கருத்தை மட்டும்தான் தெரிவிக்கிறாங்க பேரம் பேசுறது.
ஆஹ் தொடர்ந்து அது கருத்தை தெரிவிச்சாலும் போட்டோல வந்து சும்மா நின்னாலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க சொல்லிட்டீங்க. ஆஹ் ஒரு ஒரு ஓவராலா ஒரு வியூவை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, ரொம்ப பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடப்பது பாத்தீங்கன்னா நிறைய வட மாவட்டங்கள்ல அப்படின்னு தெரியுது. ஓவரால் நான் இந்தியாவை சொல்றேன், தமிழ்நாட்டை மட்டும் சொல்லல. அப்ப வந்து குற்றம் வந்து எங்க நடந்தாலும் குற்றம் தானே. இந்த இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயும் நம்ம பேசியிருக்கோங்க, அன்னைக்கு கூட நம்ம வடநாட்டுல நடந்த குற்றங்களுக்காகவும் பேசியிருக்கணும் இல்லையா? அப்போ திமுக மட்டும்தான் பேசியது. ஒருவேளை பாஜக ஆள்ற மாநிலத்துலதான் அந்த குற்றங்கள் நடந்ததுங்கிறதுனால திமுக மட்டும் பேசினாங்களோ?
மணிப்பூரை சொல்றீங்க.
மணிப்பூரை சொல்லல, மணிப்பூர் தான் பத்தொன்பது மாசமா அவங்க பேசிட்டு இருக்காங்களே, நான் மணிப்பூரை சொல்லல. மணிப்பூரை தாண்டி நிறைய பிரதேசங்கள், உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், மத்திய பிரதேச, ஏன்னா இவங்கெல்லாம் தான் வந்து டாப் டூ அந்த ஒரு பிளேஸ்ல டாப் த்ரீ பிளேசஸ்ல வராங்க இந்திய அளவில் உலக பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. சோ அதனால நான் கேக்குறேன்.
உத்தரப்பிரதேஷ்ல இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்தால் பாஜகவில் அந்த நபர் இருந்திருந்தால் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குமா, பட்டிருக்காதா?
கண்டிப்பாக பட்டிருக்கும்.
அதாவது ஒரு ஒரு மனிதன் வந்து இந்த மாதிரி செயல்ல செய்ய ஈடுபடுறான், அது வந்து தன்னிச்சையாக நடக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு நம்ம வந்து எதிர்க்கிறோம். எந்த இடத்துல நடந்தாலும் தப்பு தப்பு தான். பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றத்தை நாம வந்து எந்த இடத்துலயும் சப்போர்ட் பண்றது கிடையாது, யார் பண்ணாலும் சப்போர்ட் பண்றது கிடையாது. ஆனால் தமிழகத்தில் நடக்கக்கூடிய நிலைமை வேறு. நான் இந்த கட்சியுடன் ஒரு அனுசரிப்போட இருக்கிற காரணத்தினால நான் என்ன வேணா பண்ணலான்ற தைரியம் இருக்கு. அந்த தைரியத்தை எதிர்த்து தான் நம்ம போராடணும். அந்த நபர் ஒரு புரியலைங்க,
இப்ப அண்ணா பேசுங்க, சொல்லுங்க சொல்லுங்க சார்.
அந்த நபர் ஒரு தனிநபராக இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருந்தால் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கணும், அவரை பயமுறுத்தி இருக்கணும், இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் நாம வந்து பண்ணிருக்கணும். ஆனால் இந்த நிகழ்வு ஏன் நடக்குது? நான் இந்த கட்சிக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன், நான் என்ன பண்ணாலும் என்னை யார் என்ன பண்ணிருவாங்க, இந்த விஷயம் எப்படி வெளியில வந்துரும்? எஃப்ஐஆர் காப்பி எப்படிங்க ரிலீஸ் ஆயிருக்கு? நீங்கள் சொன்ன எந்த வட வட மாநிலத்துல, பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல இது போன்ற ஒரு தவறு நடந்திருக்கு, அந்த இடத்துல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் வெளியில வந்திருக்கு, காட்ட முடியுமா? அப்ப entire system is trying to support a culprit. அதை தான் நம்ம எதிர்க்கிறோம். அதுதான் இதுக்கும் அதுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
ஆஹ் இங்க நிறைய சர்ச்சைகள், பேச்சுகள் அதெல்லாம் இருந்தா கூட திடீர்னு Annamalai அவர்களின் பக்கம் முழு கவனமும், தமிழ்நாட்டினுடைய முழு கவனமும் திரும்புது. ஏன்னா அந்த ஜூலை மாசம் வந்தா கிட்டத்தட்ட அவர் வந்து இந்த பதவிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் அதை கிராஸ் பண்றாங்க. ஆல்ரெடி மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாஜக வந்து தன்னுடைய தலைவரை மாற்றிக்கொள்ளும் வேளையில் இப்போதைய Annamalai யே தமிழக பாஜகவின் தலைவராக தொடர்வாரா, இல்லைன்னா நிறைய தெரிந்தும் தெரியாமலும் அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறது, இல்லைன்னா உள்ளுக்குள்ளேயே வந்து கட்சியை சார்ந்த நபர்கள் மேல அவருக்கு ஒரு ஒரு லைக் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால அந்த மாதிரியான டிஸ்பியூட்ஸ் இதனால எல்லாம் வந்து முன்னாடிலாம் சொல்லுவாங்க கோஷ்டிகள் அதிகம் இருப்பது வந்து சத்தியமூர்த்தி பவன்ட்டு. ஆனா இப்போ வந்து அது அப்படியே கமலாலயமா இருக்குன்னு கூட சில பேட்டியில பேர் நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான various reasons, due to various reasons, is there any possibilities for Annamalai to be change in as T N B J P president?
என்னுடைய பார்வையில பாத்தீங்க அப்படின்னா மூன்று ஆண்டு காலத்தில் இவ்வளவு ஒரு உயர்வை தொட்ட ஒரு அரசியல்வாதி கிடையாது. அரசியலுக்கே அவர் அப்பதான் வராரு.
வந்து கொஞ்ச நாள்ல வந்து கட்சியோட தலைவராகிறார். ஆன ஒரு மூணு வருஷத்துல இவ்வளவு பெரிய உயர்வை தொட்ட இன்னொரு தலைவர் கிடையாது. இது போன்ற ஒரு தேசிய கட்சியை, தேசிய சிந்தனையை வெகுஜன மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த ஒரு தலைவர் கிடையாது. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு அவர் ஆனதுக்கு எல் முருகன் அவர்களுடைய பதவியை இவருக்கு கொடுக்குறாங்க. அவரு மூணு வருஷம் இருக்கணும், அவர் இல்ல, அந்த மீதம் இருக்கக்கூடிய பதவியை தான் அண்ணன் Annamalai அவருக்கு கொடுக்குறாங்க. இப்ப புதுசாக அண்ணன் Annamalai அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னொரு மூணு வருஷம் இருக்கலாம். அதற்குண்டான வாய்ப்பு பாஜக இருக்கு. பாஜகவும் அதை தான் விரும்பும், தொண்டர்களும் அதை தான் விரும்புறாங்க. காரணம், இப்படிப்பட்ட ஒரு வைப்ரண்ட் லீடர் இருந்தால்தான் இந்த கட்சிக்கு தேவையான அஸ்திவாரத்தை போட முடியும். இது பாஜகவை விரும்பக்கூடியவர்கள், தேசியத்தை விரும்பக்கூடியவர்கள் அத்தனை பேருடைய ஒருமித்த குரலா இருக்கு. இதை தேசிய பாஜக, அதாவது நேஷனல் லெவல் லீடர்ஸ் வந்து கண்டிப்பா பார்ப்பாங்க. அவர்களுடைய முடிவும் இதுவாகத்தான் இருக்கும். So there is no possibility to change அண்ணன் Annamalai.
ஆஹ் பாஜக அண்ணா, அதாவது நீங்க வந்து தமிழக தலை தமிழக பாஜகவின் தலைவர் Annamalai மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஆனா அதே சமயம் வந்து இங்க நிறைய பேர் வந்து நேற்றுல இருந்து ஜெய்கிஷன் ரெட்டி அவர்கள் வந்து நியமனம் செய்த பிறகு கண்டிப்பா இங்க ஒரு மாற்றம் இருக்கு, அதுக்காக தான் இந்த இது இருக்காங்க. மாற்றம் இல்லைன்னா நேரடியா அவங்க அறிக்கையிலேயே தெரிவிச்சிடலாம்ல, இவரே தொடர்வாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு மாற்றம் வேண்டிதான் இவரை நியமிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுதே
மாற்றம்னா யாரை மாத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
தமிழக பாஜக தலைவரை.
அதான் அவரை அவரை தவிர்த்து வேற யாரை மாத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
அதற்காக தானே ஜெய்கிஷன் சார் ஒன்னும் ஐடியா இல்லை, நீங்க சொல்லுங்க. ஏன்னா ஆல்ரெடி தமிழிசை அவர்கள் வந்து தலைவராக இருந்திருக்கிறார், பொன்னார் இருந்து இருந்திருக்கிறார், அடுத்தது எல்முருகன் அவர் இருக்காங்க. சோ எல்லாருமே இப்போ இந்த பாஜக தலைவர் அப்படிங்கிறத தாண்டி பெரிய போஸ்டுக்கு போய் போயிருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வாய்ப்பளிக்கப்படுமான்னு தெரியல. புதிய முகங்கள் இவரை தாண்டி வேற ஏதேனும் முகங்கள் இருக்கான்னு புரியல. நீங்க சொல்லுங்க, யார் வருவாங்கன்னு சொல்லுங்க.
அதாவது பாஜக போன்ற கட்சியை பொறுத்தவரையில் தலைவனை நம்பி கட்சி இல்லைங்க, கொள்கையை சார்ந்துதான் கட்சி இருக்கு. அந்த கொள்கையை வெகுஜன மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பவராக தான் தலைவர் இருக்காங்க. இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தேசிய சிந்தனைன்றது ரொம்ப கம்மியா இருக்கு. தேசிய சிந்தனையை முன்வைக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் பார்ட்டி பாத்தீங்கன்னா பாஜக. அந்த கட்சியில இந்த சிந்த இந்த சிந்தனையை எல்லாரிடத்திலையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வலிமை பெற்ற ஒரு நபர் பாத்தீங்கன்னா அண்ணன் Annamalai. சோ அவருடைய தேவை இன்னைக்கு வந்து அதிகமா இருக்கு. சோ இந்த மூணு வருஷத்துல அவரை மாற்றுவதற்குண்டான சாத்தியம் இல்லைன்னு ஏன் சொல்றேன்னா, அவருடைய தேவை, அவருடைய உழைப்பு, அவருடைய அந்த டைனமிக் பாலிடிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழக பாஜகவிற்கு தேவை. ஏன்னா இந்த சூழலில் இந்த தத்துவத்தை கொண்டு போய் எவ்வளவு மக்களுக்கு கொண்டு போய் செலுத்த முடியுமோ அவ்வளவு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதற்குண்டான சரியான தேர்வு அண்ணன் Annamalai யாகத்தான் இருப்பார். சோ அதனால அவரை மாற்றுவதற்குண்டான வாய்ப்பு கிடையாது.
காங்கிரஸ் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அதை நோக்கி நகர்ந்தாலும் ஆஹ் திமுகல இந்த இந்த Anna university issues இல்ல, பொதுவாகவே எந்த இஷ்யூஸ்க்குமே அவங்க வந்து எதுவுமே எதிர்த்து பேசுவது கிடையாது என்பதை நாம் மூன்றரை ஆண்டு காலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் காங்கிரஸ் வந்து இப்படி பேசாமல் இருந்ததாலேயே தான் ஒரு தேசிய கட்சி அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை தமிழகத்தில் இழந்து விட்டதோ திராவிட கட்சிகளுடன் கூட்டு வைத்தே.
காங்கிரஸ் வந்து தனக்கென்று எந்த கொள்கையும் கிடையாதுங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பாரத தேசத்திற்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கும் பொழுது மிகச்சிறந்த கட்சியாக இருந்தது, மிக சிறந்த தலைவர்கள் அதுல இருந்தாங்க. அந்த தலைவர்கள் எடுத்து வளர்த்தாங்க அப்படின்றதுக்காக அவர்கள் தேசியவாதிகளா தான் இருந்தாங்க. அதனால காங்கிரஸ்க்கு ஒரு பெயர் இருந்தது. காங்கிரசுக்கு என்று சொல்லி காங்கிரஸ் எதுக்காக உருவாக்கப்பட்டதுங்க?
காங்கிரஸ் வந்து சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே நிறைய சுதந்திர போராட்ட தியாகிகள் வந்து எல்லாரும் சேர்ந்துதான் அதை
எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல ஆலன் அக்டோவியன் ஹியூம் அப்படின்ற நபர் பாரத தேசத்திற்கு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. அவர் வந்து பிரிட்டிஷை எதிர்த்து போராடுறதுக்காக ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. அதுக்கப்புறமா வந்து ஃபர்ஸ்ட் பிரசிடென்டா டபிள்யூ சி பானர்ஜி அவர் தேர்வெடுக்கிற தேர்ந்தாரு. சோ வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரம் பெறுவதற்கானது தான் காங்கிரஸுடைய நோக்கம். சோ சுதந்திரம் கிடைச்ச உடனே the purpose of காங்கிரஸ்ன்றது முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப அந்த பர்பஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா காங்கிரஸிற்காக வெற்றி கிடைக்கல.
புரியுது.
காங்கிரஸ்ல சில தலைவர்கள், ஜவஹர்லால் நேரு அவர்களோ அம்மையார் இந்திரா காந்தி அவர்களோ, இவர்களை போன்ற தலைவர்களுக்காக அந்த
இன்னும் நீங்க கரெக்டா சொல்லணும்னா காங்கிரஸ் வந்து சுதந்திரத்துக்கான தேவை முடிந்தவுடன் அதை க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப சுதந்திரத்துக்கு பாடுபட்ட நேதாஜி அவரை அவரை தவிர அந்த சிந்தனையை தவிர பாக்கி இருக்கிற எல்லா தலைவர்களுமே காங்கிரஸை சேர்ந்தவர்கள் தானே.
எல்லாரும் காங்கிரஸில் சேர்ந்தவர்கள் தான். தலைவர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை
அதாவது காங்கிரஸ் சிந்தனையை ஆஹ்
எதற்காக சேர்ந்தாங்க? எல்லா தலைவர்களும் சேர்ந்தாங்க. எதுக்கு சேர்ந்தாங்க?
to get India become freedom.
நடந்துருச்சு. சுதந்திரம் பெற்ற பிறகு பாரதத்தை எப்படி மாத்தணும்ன்ற சிந்தனை வந்து காங்கிரஸ்க்கு இருந்ததா? சுதந்திரம் கிடைச்சால் போதும், சுதந்திரம் பெற்ற பிறகு எப்படி இருக்கணும் நாடு என்ற சிந்தனை இருந்ததா? அதற்காக தான் அந்த சிந்தனை இல்லை.
அப்படி வந்து அந்த சிந்தனை இல்லைன்னா நீங்க ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிளான் போட்டு அது அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்டா இருக்கட்டும், அடுத்து second five years third five இயர்ஸ்னு போட்டு அக்ரிகல்ச்சருக்கு ஒவ்வொன்றுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததா இருக்கட்டும், ஆஹ் எப்படி வந்து நம்ம வந்து டெவலப் ஆயிருப்போம் அவங்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லைன்னா. இன்னைக்கு வந்து
இல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன் அதுதான் நான் சொல்ல வரேன். இப்ப வந்து பாரதம் வந்து சுதந்திரம் பெற்றணும் அப்படின்ற சிந்தனையை கடந்து பாரதம் பாரதமாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனை இருந்திருந்தால் தலைவர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் காங்கிரஸிலே தொடர்ந்திருப்பார். அவர் ஏங்க தொடரல? ஏன் வெளியில வந்து தனக்கென்று ஒரு கட்சியை உருவாக்குறாரு?
தனக்கென்று ஒரு கட்சியை தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் எதுக்காக உருவாக்குறாரு? காங்கிரஸ் சுதந்திரம் மட்டும்தான் பெறும். அந்த சுதந்திரமும் எப்படி பெறும்? பேசி சுதந்திரம் பெறும். நான் அதுலயே உடன்படல. நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த இன்டர்வியூ மூலியமா சொல்றேன். நம்ம வீட்டுக்கு ஒரு திருடன் வந்தாருங்க. திருடன் வந்து திருடிட்டு போயிட்டான். நீங்க திருடனை புடிச்சிட்டீங்க. அந்த திருடனை விரட்டி அடிப்பது மட்டும் உங்களுடைய நோக்கமா இருக்குமா? திருடப்பட்ட பொருளை மீண்டு பெறுவது நோக்கமா இருக்குமா?
திருடனை பிடிச்சாலே என்ன அர்த்தம்? என்னுடைய பொருளை திருப்பி தான் சொல்றது தானே இந்த இடத்துல.
ஏன் திருப்பி வாங்கல? ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்தியாவிலிருந்து திருடப்பட்ட சொத்தால் உருவாக்கப்பட்டதுதான் இங்கிலாந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அவர்கள் வெளியில போகும்போது இவ்வளவு நாள் எங்க கிட்ட திருடி இருக்கீங்களே, அதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு போன ஏன் எந்த தலைவரும் கேட்கல? தலைவர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இருந்திருந்தால் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கும். என்னுடைய தேசத்தை இரண்டாக பிளவுபடுத்துவதற்கு உண்டான அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தார் அப்படின்னு ஏன் எந்த காங்கிரஸ்காரரும் கேட்கல?
அப்பயுமே சர்தார் வல்ல சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து அதை அப்போஸ் பண்ணாருன்னு சொல்றாங்கல்ல, அது பிரிவினைய
சுதந்திரம் கிடைத்தால் போதும். அப்போஸ் பண்ணாரு, கடைசியில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கலையே. அவர் தாங்க பிரைம் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஒரு நபரா இருந்தாரு. பனிரெண்டு பேரும் அவருக்கு தான் வாக்களிச்சாங்க. ஆனால் அவர் தேர்ந்தெடுக்கப்படல. சுதந்திரம் வந்தால் போதும் என்பதற்காக இருந்தவர்கள் அன்னைக்கு என்ன பண்ணாங்க? சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் பாகிஸ்தான் என்ற ஒரு தேசம் வந்திருக்காது. இங்கிருந்து திருடி கொண்டு செல்லப்பட்ட அத்தனை சொத்துக்களும் மீண்டும் அன்னை பாரதத்திற்கு வர வேண்டும் என்ற குரல் எழுப்பப்பட்டிருக்கும். இந்தியா என்ன ஸ்டாண்ட் எடுத்ததுங்க நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறமா? கேபிட்டலிசமும் கிடையாது, கம்யூனிசமும் கிடையாது.
கிடையாது.
ஸ்டாண்ட் எடுத்துமா இல்லையா? அப்போ இந்தியா வந்து உலகத்தின் தலைச்சிறந்த தேசமாக மாறணும் என்ற ஸ்டாண்ட் இருந்ததா? ஏன் இல்ல? சுதந்திரம் பெற்றால் போதும் அப்படி என்பதை தாண்டி காங்கிரசிற்கு அப்போ பெரிய ஒரு கொள்கை கிடையாது, பெரிய ஒரு நோக்கம் கிடையாது.
இல்ல, அப்போதைய தேவை அது மட்டும் தானே. சோ அதை ஃபுல்ஃபில் பண்ணா போதும் தானே நினைப்பாங்க எப்பவுமே. நம்ம இப்ப பசிக்குதுன்னா, இந்த நம்ம ஒரு டீ டைம்க்கு பசிக்குதுன்னா நம்ம டீ தானே எதிர்பார்ப்போம்.
ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கல்ல?
அந்த இடத்துல போய் நம்ம ஒரு லஞ்ச் எதிர்பார்க்க மாட்டோம்ல,
கண்டிப்பா. அதாவது இப்ப எனக்கு என்ன பசி இருக்கோ, என்ன தேவை இருக்கோ, அந்த தேவை முடிவடைந்த பிறகு இப்ப டீ வேணும் எனக்கு, இந்த ஹோட்டலுக்கு போயிட்டேன், டீ குடிச்சிட்டேன், அதுக்கப்புறம் அதே ஹோட்டல்ல உட்காந்துருப்பேனா, ஹோட்டலை விட்டு வெளில வந்துருவேனா?
வெளில வந்துட வேண்டியதான்.
அவ்வளவுதான் காங்கிரஸ். அந்த டீ தேவை தமிழ் இந்தியாவுக்கு இருந்தது, அந்த டீயை பெறக்கூடிய இடமாக காங்கிரஸ் இருந்தது. அந்த தேவை முடிஞ்சிருச்சு, காங்கிரஸோட வேலையை முடிஞ்சிருச்சு.
அதை தாண்டி எனக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் காங்கிரஸ்ல இல்ல. அன்னை பாரதத்தை உன்னத தேசமாக மாற்றக்கூட வேண்டும் என்ற எண்ணமும் சிந்தனையும் காங்கிரஸ்க்கு இல்ல. சோ அவங்க எந்த மாநிலத்துல வேணாலும் பாருங்க, அந்த மாநிலத்திற்கும் அவங்க உண்மையா இல்ல, தேசத்திற்கும் உண்மையா இல்ல, அவர்களுக்கான கொள்கை எது வைக்கிறாங்க என்பதிலும் தெளிவில்லை. அதுதான் காங்கிரசுடைய வீழ்ச்சிக்கு காரணம். திமுக எதுக்காக உருவாக்கப்பட்டதுங்க? தமிழ்நாட்டுக்கே வருவோம். திமுக எதுக்காக உருவாக்கப்பட்டது?
திமுக வந்து நீதி கட்சியில இருந்து பிறந்ததுன்னு சொல்லுவாங்க.
நீதி கட்சியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அண்ணாதுரை அவர்கள் வந்து தமிழக தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்குறாரு.
கழகத்தோட
பிரதான எதிர்கட்சி எதுங்க?
காங்கிரஸ்.
காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்று காங்கிரஸ் தவிர மிச்ச எல்லா கட்சிகளோடும் கூட்டணி சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் வீழ்த்தப்படுதா? காங்கிரஸ் முடிச்சு விட்ட ஒரு கட்சி எதப்போ? டிஎம்கே. இப்ப ஜெயிக்கணும்னா நான் அந்த டிஎம்கே கூடிய கூட்டணி போறேன்னா அவங்களுடைய கொள்கை நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கோ.
இல்ல, அதனாலதான் சொல்றேன். சோ இந்த மாதிரி வந்து தன்னிலை மறந்துருச்சோ காங்கிரஸ் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சேன்.
ஏன்னா அவங்களுக்கு நிலை இல்லை. எப்படியாவது ஜெயிக்கணும், நமக்குன்னு ஒரு சீட்டு வேணும், நமக்குன்னு ஒரு இடம் வேணும். இதை தாண்டி அவர்களுக்கு எந்த நிலையும் இல்லை. அதனால் மக்கள் அந்த கட்சியை புறக்கணிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல தனிச்சு நின்னு போட்டி போட்டாங்க. என்ன வாங்கினாங்க? எந்த இடத்துலயும் டெபாசிட் வாங்கல. அப்பவே அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, டிஎம்கே இல்லாம நம்ம நின்னா நம்ம ஜெயிக்க மாட்டோம். அதனால கஷ்டமோ நஷ்டமோ நம்மளை அழிச்ச கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, அங்கேயே நான் இருப்பதற்கு ரெடி அப்படின்னு அங்க இருக்கிறாங்க.
ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. ஆஹ் தொடர்ந்து மீண்டும் பேசுவோம் சார். அடுத்து வரும் சந்திப்புகளில் இன்னும் என்னென்ன காங்கிரஸ் செய்தது, என்னென்ன பாஜக வந்து செய்ய தவறியது என நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம் இனி வரும் நாட்களில். நன்றி, வணக்கம்.
நன்றி.